அந்த பாடல்களை பற்றியெல்லாம் மரியாதைக்குரிய ஐயா அவர்கள் சுந்தரம் அவர்கள் அந்த ஒற்றை ரூபாய் நாணயத்தை பற்றியெல்லாம் அவர் சொன்னார். ஆனால் அந்த பாட்டை பற்றி, அந்த பாட்டுக்கான சுச்சுவேஷனை பற்றி என்ன சொன்ன உடனே எனக்கு ரொம்ப உண்மையாகவே என்ன தோணுச்சுன்னா, அதற்கு முன்னாடி அப்படி ஒரு பாட்டே கிடையாது. ஒரு ரூபா காசு காதலன் காதலி கொடுக்குறான், இந்த காசை பற்றி நீங்கள் எழுதுங்கன்றார் அவர். காசுடைய பெருமையை எழுதக்கூடாது, காதலுடைய பெருமையை அந்த காசை வச்சு சொல்லணும். பொதுவாக சினிமாவுக்கு பாட்டு எழுத போகிறவங்க காசுக்காக தான் பாட்டு எழுத போவாங்கன்னு சொல்லுவாங்க. நான் காசை வச்சு பாட்டு எழுதணுங்கிறதுனா எவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம் பாருங்கள். அப்புறம் ரெஃபரன்ஸ் பாட்டே கிடையாது. அப்புறம் இந்த ஒரு ரூபா நினச்ச உடனே எனக்கு எங்கெல்லாம் ஒரு ரூபா வரும், ஒரு ரூபா வரும்னா எனக்கு நான் சத்தியமாக சொல்லுகிறேன், 24 ஆண்டுகளுக்கு பிறகு உண்மையோடு சொல்லுகிறேன், அவர் ஒரு ரூபா என்று சொன்ன உடனே இறந்தவர்கள் நெற்றியில் வைக்கக்கூடிய ஒரு ரூபாய் மட்டும்தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துக்கிட்டே இருந்துச்சு. எப்படா இந்த ஒரு ரூபாயை பாட்டு எழுதுறது, ஒரு ரூபா பாட்டு எழுதுறது, ஒரு ரூபாயை பற்றி எழுதுறது அப்படின்னாக்கா இது இப்போல்லாம் எழுதவே முடியாது. ஏன்னா யோசிச்சு பார்த்தீங்கன்னா திடீர்னு டிமானிட்டேஷன் போட்டு ஒரு ரூபாயே இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஏதோ அந்த காசுங்கிறதுனால விட்டானுங்க அந்த காலத்தில். அதை விட பெரிய விஷயம் வந்து என்னன்னா, இதை எப்படி பாடலுக்குள் திரைப்பாடலுக்குள் கொண்டு வருவது என்பது தெரியாது. இது எல்லாமுமே நான் சொல்வது அத்தனையுமே புத்தகங்களில் தான் திரும்ப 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 எல்லா விஷயங்களும் நம்ம கொடுக்கிறது. கலைச்செல்வன் அவர்கள் பேசுகிற பொழுது ஏரியை பற்றியும் ஓடைகளை பற்றியும் நீர் நிலைகளை பற்றியெல்லாம் சொன்னார் அவர். ஆனால் அவர் சொல்லுகிறதற்கு அவர் கையில் நீரெழுத்துன்னு ஒரு புத்தகம் தேவைப்படுது இல்லையா? ஏன்னா இன்னைக்கு பாதி அந்த நீர்நிலைகள் கிடையாது. அப்போ இதெல்லாம் இப்படி ஒன்று இருந்ததுங்கிறதே நமக்கு தெரியாது. அப்போ தெரியாத விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு எங்கெங்கெல்லாம் இருந்து தேடலாம், எங்கெங்கெல்லாம் இருந்து நாம் அறிந்து கொள்ளலாம்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. அந்த ஒரு ரூபா பாட்டை சொன்ன உடனே எப்படி எழுதுறது எப்படி எழுதுறது யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு நம்ம நண்பர் ஒருத்தர் சொன்னார். அந்த நேரத்தில் வந்து இந்த டேக் it easy ஊர்வசின்லாம் ஒரு பாட்டு வந்துச்சு. சும்மா பார்ப்பா, நம்ம சுரதாலாம் எழுதுவார்ல, அது மாதிரி ஓமையாக எதெல்லாம் வட்டமாக இருக்கோ அதெல்லாம் எழுதிட்டாப்ல. நான் உடனே இப்படி பார்த்தேன், பல்லாங்குழியில் வட்டம் பார்த்தேன் ஒற்றை நாணயம் ஆனால் பல்லாங்குழியெல்லாம் வந்து வட்டமே கிடையாது, அது குழி வட்டம் அது. அதெல்லாம் அப்புறம் வித்யாசாட்டை எழுதும்போது தான் அவர் சொன்னார், ஏப்பா இதுவே இவ்வளோ தப்பாக எழுதியிருக்கேன்னாரு. முதல் பாட்டுக்கு கம்மியாக தான் காசு கொடுத்தாங்க, அந்த பாட்டை வச்சு சினேகா அவர்கள் கோடி கோடியாக சம்பாதித்தார்கள்ங்கிறதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் நமக்கு அது வந்து அந்த பாட்டே தப்புன்னு சொன்னோடனே வேறு யார்ட்டையும் சொல்லிடாதீங்க சார், திருப்பி பாட்டு வராதுன்னு சொல்லி நான் ரொம்ப அவ்வளோ பயங்கர மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. புல்லாங்குழலில் வட்டம் பார்த்தேன் ஒற்றை நாணயம். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், புல்லாங்குழலில் வந்து வட்டம் இருக்குது, அது வந்து ரவுண்டாலாம் இருக்காது, கொஞ்சம் ஓவல் ஷேப்பில் இருக்கும். அவங்க அதை யோசிச்சிருந்தாங்கன்னா என்ன நடந்திருக்கும் யோசிச்சு பாருங்க.
தேசிய கொடியில் வட்டம் பார்த்தேன், சரி அது கூட மன்னிச்சிடலாம். இரவில் ஒரு நாள் பௌர்ணமி பார்த்தேன், அதெல்லாமே ஒப்பிட்டுக்கலாம். ஆனால் அந்த பல்லாங்குழியும் புல்லாங்குழலும் உண்மையான வட்டமே கிடையாது. நம்ம தமிழ் மக்கள், எனக்கு பெரிய நம்பிக்கை வந்தது, சுமாராக பாட்டு எழுதினால் மிகப்பெரிய வெற்றி அடையதை வைத்து 2000 பாட்டுக்கு மேலே எழுத வைப்பாங்கிறதுக்கான உதாரணம் அந்த பாட்டு தான். அடுத்தடுத்த பாடல்களில் நான் வந்து பாடல் எழுதுவது அல்லது ஓசை என்பது என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் கற்றுக்கிட்டேங்கிறது வேறு. முதல் பாட்டு எழுதும்போது எனக்கு தெரியாது. ஐயா ஆத்தூர் சுந்தரம் அவர்கள் சொல்கிற பொழுது அந்த பாடலினுடைய முத்தாய்ப்பாக அந்த வரி அப்படின்னு சொல்லி கடைசியில் ஒன்று சொன்னார். கடவுள் வந்து கேட்டால் கூட காணிக்கை இட மாட்டேன் அப்படின்னு சொன்னது. அந்த உண்மையை நான் இன்றைக்கி சொல்லிட்டு போயிடுறேன். அந்த வரியும் எப்படி எழுதுனேன்னா, அந்த நேரத்தில் வந்து டெலிஃபோன் மணி ஒரு சிரிப்பு இல்லைன்னா ஒரு பாட்டு வந்துச்சு தெரியுமா? அந்த பாட்டில் என்னை தவிர பிற பெண்களை பார்க்கவும் விட மாட்டேன், அன்னை தெரசா அவரை தவிர பிறர் பார்க்கவும் விட மாட்டேன்னு இருந்துச்சு. அன்னை தெரசா அவளை தவிர பார்க்கவும் விட மாட்டேன்னு சொன்ன உடனே நான் யோசிச்சு பார்த்தேன், அன்னை தெரசாவை தவிர வேறு எந்த பொண்ணும் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னால் அப்படி ஒரு ஓமை இருக்குது, அப்படி ஒரு அழகு இருக்கு இல்லையா? அப்போ இந்த காசை என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருந்தேன். இந்த காசை எங்கெங்கெல்லாம் வந்து பயன்படுத்துவோம்னு யோசிச்சு பார்த்தேன். அதில் வந்து எண்ணி எண்ணி பார்க்கிறேன் அப்படிலாம் வரும். தங்க ஆபரணம் ஒன்றும் தேவையில்லை இப்படிலாம் சொல்லிகிட்டே வந்துட்டு எங்கே கொண்டு வந்து எங்கேயாவது கொண்டு வந்து இந்த பாடலை முடிக்கணும்ல, என்ன முடிக்கணும்னு பார்த்தோன்னே எனக்கு அந்த பாட்டு ரொம்ப உற்சாகமாக இருந்தது. அன்னை தெரசா அவரை தவிர பிறர் பேசவும் விட மாட்டேன் அப்படின்னா கடவுள் வந்து கேட்டால் கூட காணிக்கை இடமாட்டேன் அப்படின்னு மாற்றிட்டேன் நான். ஐடியா ஒன்று தான், அந்த அந்த விஷயத்தை எப்படி நம்ம டெலிவரி பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. எப்படி நம்ம வெளிப்படுத்துகிறோம் என்பதுதான் திரைப்பட பாடல்களை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன். கவிதை எப்படி எழுத முடியாது, கவிதையில் இதற்கான சாத்தியங்கள் ரொம்ப குறைவு. ஆனால் திரைப்பட பாடல்களில் இந்த சாத்தியங்கள் ரொம்ப அதிகம். ஏன்னா எனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எல்லா கவிஞர்களும் இதே மாதிரி நிறைய எழுதியிருக்கிறார்கள். நிறைய எழுதியிருக்கிறாங்கன்னா மற்றவங்கள பார்த்து பார்த்து எழுதியிருக்காங்கன்னு நான் சொன்னதான் நீங்கள் சொல்லிடாதீங்க. யூடியூப் நண்பர்களே, ஏகப்பட்ட பிரச்சனை சோசியல் மீடியாவில் போயிட்டுருக்கு. யுகபாரதி எந்த கவிஞனும் சுயமாக யோசிக்கவில்லை அப்படின்னு பேசினாரு சேலத்தில் போட்டு ஒரு வாரம் போட்டு அங்கே கும்மு கும்முன்னு கும்முவாங்க. அதுக்குள்ளே நான் வரல. யுகபாரதி எப்போதுமே இன்னொருத்தர் பாட்டை பார்த்து தான் எழுதுறாரு அப்படின்னா எனக்கு முன்னால் இருந்தவர்களை நான் வழிபற்றி நடக்கிறேன் என்பதை ரொம்பவும் தாழ்மையோடும் அடக்கத்தோடும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தமிழில் ஆக சிறப்பான நிறைய பாடல்களை எழுதியிருக்கிறார்கள். ஒரு பாட்டு கிடையாது. நீங்கள் எடுத்தால் நீங்கள் எடுத்துக்கொண்டே இருக்கலாம், அப்படியே சுரங்கம் போல் இருக்கும்.